ஒரு நாள் அந்த இதில் உள்ளது நான் காமிச்சேன் இல்லைங்க, அது பேர் என்ன, ஷோ பீஸ் இது பண்ணுறது, அந்த அந்த இதில் இருந்துச்சுல.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ நான் இதில் இருக்கிறது காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு காலத்தில் மேட்னஸ்னால் இப்படி இருக்கணும். சின்ன பிள்ளைங்க மாதிரி நான் வந்து பொம்மை வாங்கிட்டே இருப்பேன்.
அந்த இதுல அந்த மிக்கி மவுஸ்ல வந்து மினி மவுஸும் நீங்க வாங்கி வச்சிருந்தீங்க.
ஆ ஆமாம், அது மாதிரி இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரெண்டு இது.
இந்த அட்டையில் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது நிறைய வாங்கி வாங்கி செஞ்சுட்டே இருப்பேன்.
கீழ சாம.
என் பசங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஸ்டெப்ஸ் வச்சு ஏறி cute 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 க்யூட்டாக இருக்குது.
காட்டுறது இதை நம்ம கூட ஜன்னல் மாதிரி கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். அதை
ஆமாடா, இது சாம் குட்டி. காமிக்காதீங்களா? ஏன் ஏன் வெக்கமா இருக்கா? வெக்கமா இருக்கா? ஐயோ சாமி, என்ன சாமி வெக்கப்படுற?
அந்த பாருங்க, இந்த பாருங்க.
இரு இரு வரேன். எங்கள் வீட்டு வாஷ் பேஷன் இப்போ நான் காமிக்கிறேன். அந்த வாஷ் பேஷனை குட்டியாக இருக்கும்போது நான் சொல்லி குளிப்பாட்டினேன். எப்படி தெரியுமா? அம்மா சாமி இதுக்குள்ளே வச்சு நம்ம சும்மா அப்படி இது ஃபோட்டோ எடுத்து இது பண்ணலாமா, ஏன்னா அவன் பெருசாக வளர்ந்துட்டான்னா கண்டிப்பாக அதில் உட்கார வைக்க முடியாதுன்னு. அதே மாதிரி ஆயிடுச்சா இல்லையா? டோன்ட் புல். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க சாம் குட்டியை. ஏ கியூட்டுக்கு பாரு, செம்ம கியூட்டுடா. இந்த பக்கம் பாருங்க, சுத்தியெல்லாம் வேண்டாம், கியூட் இந்த பையன் இல்லடா.
சுத்தி போடு, சுத்தி போடு.
ம்
அதோட நம்ம அழகிய பாருங்க ஆண்ட்ரியாவை.
எங்க?
இன்னொன்று தெரியுமா, செல்ஃபினா என்னன்னு இங்கே தெரியாத சமயத்தில் இது இந்தோனேஷியா போகும்போது எடுத்தது. இது அந்த ஃபோனில் செல்ஃபி எடுத்தது. அப்பாவை பாரு, ஐயோ சாமி கொடுமைடா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்க. அம்மாவை பாரு, அப்பா நல்லா தாண்டி இருந்திருக்கேன் இல்லை, இப்போ ஓல்ட் ஆயிட்டனா என்னடி பாப்பா இதெல்லாம் பேச்சு.
ஆமா, அப்பெல்லாம் எங்க இருந்தீங்க? இல்ல,
அம்மா கார்ட்ஸ்.
சும்மா.
அப்புறம் அங்கே பாண்டா பாண்டா.
ஆமாம், இது வந்து ஸ்டீஃபன் சோஃபியா வந்து இந்த பக்கம் பார்த்தா ஸ்டீஃபன், அந்த பக்கம் பார்த்தா சோஃபியா. இது ஒரு ஆன்லைன் இதை பார்த்து விழுந்து வாங்கினது. ம்
அம்மா இங்கே இருங்க. ஒரு
இருக்கணும் குட்டி, இருக்கணும் குட்டி. இங்கே பாருங்க, இதுக்குள்ளே பாருங்க, அந்த இதில் வைக்க இடமே இல்லாமல் நான் வந்து இப்படி வச்சுட்டேங்க.
மஷ்ரூம் ஹவுஸ் அதுன்னு நினைக்கிறேன்.
இதை பாருங்களேன், ஸோ க்யூட்ல.
ஆ, ஆமா, இந்த பக்கம் இருக்கு பாருங்க. செம்ம மஷ்ரூம்.
இதுக்குள்ள கதவெல்லாம் இருக்கும்.
ஆமாடா, அங்கே பாருங்க பாரு, இது ஸ்டெப்ஸு, சேர்ஸு, இது இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வெளில
அப்பா எங்கள் ஊர் தலையாட்டி பொம்மையை பாருங்க, டொடெங் டொடெங். இதுதான் உண்மையான தலையாட்டி பொம்மை. இது ஏதோ டிங் டிங் டான்சிங் டால்லாம் இருக்குது, அது தலையாட்டி பொம்மையே கிடையாது. இதுதான் தலையாட்டி பொம்மை.
மாமா இங்க பாருங்கம்மா.
ஆ மஷ்ரூம் ஹவுஸ் வந்து ஒரு பக்கம் விழுந்து கிடக்கு, இங்கே ஒன்று இருக்குது.
Tree house.
அது என்னதான் நம்ம மொபைலில் வச்சிருந்தா இந்த மாதிரி கழுவி ஃபோட்டோ வச்சுக்கிறது, பிரிண்ட் போட்டு கழுவினா என் பிள்ளைங்க என்னன்னு கேட்கும், எதுலம்மா போட்டு கழுவுவீங்கன்னு.
இது ஆக்சுவலாக ஒரு கிளாக்கு ஓடாதானா.
ஆமாம், இது பாப்பா வந்து ஃபிஃப்த்து மந்த்தோ சிக்ஸ்த்து மந்த்தோ அதை நிற்க வச்சுருக்கோம் அப்படி. அதே மாதிரி சேம் தம்பியும் இது ஃபோர் மந்த்ஸு. எப்படிங்க நிற்க வச்சுமீங்கன்னு கேட்பீங்க. கண்டிப்பாக அப்போ வந்து ஃபோர் மந்த்ஸு அப்படியே விழுந்து விட்டால் இது பண்ணிடுவான். அந்த செகண்டில் அவட கஷ்டப்பட்டு கிளிக் பண்ணது இது Waste sir.
அப்பா பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஏ ஆனால் நீயும் ப்ளூ அவனும் ப்ளூ பாரேன்.
ஆமா, நான் இப்பதான் நான் கவனிக்கிறேன்.
நானே இப்போ தான் கவனிக்கிறேன்.
எத்தனை வருஷம் ஆச்சு?
ஐயோ இந்த ட்ரெஸ்ஸு வந்து உங்கள் சித்தப்பா கல்யாணத்துக்கு எடுத்தது தெரியுமா? சித்தப்பா கல்யாணத்தப்போ உனக்கு ஃபைவ் மந்த்ஸ் தான். அப்போ வந்து இது பண்ணவும் அவ்வளோ ஆசைப்பட்டு எடுத்தேன் அந்த கவுனை.
அப்பா பாருங்க ஹீரோ.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த கவுன். இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன், இங்கே வீட்டில் வச்சுருப்பேன் அம்மா. இது பாருங்கள், சாமோட பேப்டிசம் அப்போ எடுத்தது.
இது பாரு orchid, Singapore national flower orchid.
hero அப்பா.
அப்போ ஹீரோவா?
அம்மா.
ம் எங்க
இந்த பக்கம் பாருங்க ஹீரோயின். இதோ.
இது வந்து சாம் குட்டி வயிற்றுல அப்போ நம்மளுக்கு அப்போ வந்து இருந்தப்ப அம்மா வந்து அம்மா வந்து குட்டி பாப்பா ஸ்டெஃப்.
ஸ்டெஃபியை பாருங்கல்ல.
இப்போ இங்கே பாருறா அவங்க அக்காவை. நான் மொபைலில் எடுத்த ஃபோட்டோவை. க்யூட்டி போயிடாது, மண்டையில் மொட்டை கொஞ்சம் முடி இருந்துச்சு. இந்த பேண்டை வாங்கி வச்சு இது பண்ணி இப்படி எடுத்தேன்.
அம்மா அங்கிட்டு
இங்கே பாரு போஸ் ராணி, நீ சரியான போஸ் ராணி. இங்கே பாரு எப்படி போஸ் கொடுத்துட்ருக்கேன்னு.
நான் அதில் பாருங்க உட்காந்துருக்கேன்.
உனக்கு போ பேரே போஸ் ராணி தான். இங்கே பாரு, இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாப்பா. அப்படியே மல்டி கலர் ஃப்ளாரல் டிசைன் அது.
ஓ, அப்பா வந்துட்டாங்க.
அங்கிட்டு பாரு, கீழே கீழே இருந்து உட்காந்து.
எங்க? ஓ நீயா? ஆமாம் ஆமாம். இவன் இதையும் பலவீனமானவர்கள் பார்க்க வேண்டாம். ஓகே, இது வந்து சிங்கப்பூரில் ஒரு மலாய் கேர்ள், என்னோடய ஃப்ரெண்டு ஸ்டூடெண்ட் அவ.
அதுக்கடுத்து காமிங்க.
அந்த கீழே இருக்கிறது தானே. What is this?
அதுக்காக தான் காமிக்க சொன்னேன்.
Monkey face,
காமிங்கம்மா.
monkey face. யானியை பாரு, யானி மூஞ்சி பாரு எப்படி வச்சிருக்காண்டி. இவளுக்கு இப்போ ரெண்டு மூணு பிள்ளை இருக்குது, மூணோ நாலோ இருக்குது யானிக்கு. ஆமாம், மங்கி ஃபேஸ். ஈ இது வந்து சாம் குட்டியும் ஸ்டெஃபி குட்டியும் இருந்த குட்டி பிள்ளைங்க.
அவனோட பர்த்டே அப்ப.
அவன் பாரு இந்தியன் மாதிரியே தெரிலடி எனக்கு பார்க்கும்போது அவனை.
எனக்கும்.
அப்படிதான் இருந்தான் அவன். முடியும் கொஞ்சம் சம்பட்டையாக தான் இருக்கும்.
பனி.
இங்கே பாரு, இது வந்து பாப்பா. அதில் இது யாரு? ஓ, இது நம்ம நாலு பேருமா?
Four S.
Four S, நாங்கள் ஃபோர் எஸ் எஸ் ஃபேமிலிங்க நாங்கள். ஸ்டீஃபன், செஃபியா, ஸ்டெஃபி, சாம். ரைட்டா? இது வந்து ஆண்ட்ரியா வந்து தலையில் வந்து அந்த இடிமிடி பின்னுவாங்கல்ல, அந்த இது இருக்கும்ல, அது பேர் என்ன, அந்த புல்லை எடுத்து நாங்கள் சின்ன வயசில் விளாடுவோம். அது மாதிரி அவளுக்கு பின்னி பார்க்கணுன்னு ஆசை. நான் அப்படி பின்னி வச்சு அவங்க தம்பியை பாருங்க, அவங்க அக்காவோட டிஷர்ட் எடுத்து தான் போட்டிருக்கான். அது அவன் டிஷர்ட் இல்லை தெரியுமா இல்லையா, போட்டு உக்காந்துருக்கான். ஓ பரவாயில்ல ஸ்டெஃபி, இதெல்லாமே நம்ம இப்போ எடுத்து வச்சதா?
காதுல தோடு.
வாவ், ஏ அந்த வேலை அதை எடு. இது அந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ. வாவ், சாம் செம்மையாக இருப்பான். அந்த பேண்ட் ஷர்ட் ஒன்று இருக்குது. ஆக்சுவலி டை பாருங்கள், எந்த உலகத்துலையாவது எந்த மனுஷனாவது டை இப்படி கட்டுவானா சொல்லுங்கள். ஆனால் என் பிள்ளைக்கு நான் கட்டி விட்டேன். எப்படி இருக்கான் பாருங்கள். சாம், உனக்கு அந்த ஹேர் ஸ்டைல், அந்த தோடு அதெல்லாம் அம்மா பாரு உன்னை எப்படி இது பண்ணியிருக்கேன்னு.
ம்
ம் அவங்க அப்பா கூட இப்படி உட்காந்துருக்கும் போது என்னோடய ஃபேவரட் பிக்குன்னு சொல்லுவேன் நான் இதை.
பிக்சர்
ம் க்யூட்டோ க்யூட்டுடா, க்யூட்டுன்னு சொல்லக்கூடாது உன்னை, ஹேண்ட்ஸம்.
ஆக்சுவலாக ஹனிக்குள்ளே இருக்குமா? இங்கே பாருங்க அந்த டி ஹனி.
எதுக்குள்ளது? ஹனி ஸ்பான். ஏய் மார்பிள் பாரு சாமி, இது ஃபுல்லாகவே மார்பிள் இருக்குது. எப்பயாவது அது மாதிரி இவங்க அப்பா வந்து இது I think Hong Kong போகும்போது என்னமோ நினைக்கிறேன் இந்த இது வாங்கிட்டு வந்தார். இந்த ஆப்பிள், ரெட் ஆப்பிள், இந்த ஆப்பிள், அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு சூப்பர் இந்த ஆப்பிள், சூப்பர் ஆப்பிள் பாருங்கள், இந்த ஆப்பிள், அதுக்கப்புறம் வந்து க்ரீன் ஆப்பிள், க்ரீன் ஆப்பிள், இந்த ஆப்பிள், இந்த ஆப்பிள், இந்த ஆப்பிள், அப்புறம் குளோப். ஏய் குளோப் இல்லை இது. இதெல்லாம் நான் சத்தியமாக பார்க்கறதுக்கே டைமே இல்லைங்க. வீட்டில் இதை பார்த்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி ரசிக்கலாம். அந்த மாதிரி பொம்மை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொம்மை பைத்தியம் நான். பொம்மைன்னா அப்படி எங்கள் அப்பா வந்து சிலோன்லேருந்து சின்ன பிள்ளை எங்கள் நாலு பேர் நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொம்மை வாங்கி கொடுத்து அதை வந்து பாவம் இப்போ தான் யோசிக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸே இருக்காது. எங்கள் எங்கள் ட்ரெஸ் எடுத்து போடுவோம். அவ்வளோ பெரிய பொம்மை எங்கள் பம்பு செட்டு மோட்டரில் எங்கள் அம்மாவோட தோட்டத்தில் போய் அதுக்கு சோப் போட்டு சோப் போட்டு குளிப்பாட்டுவோம். அதெல்லாம் ஒரு காலம். ஸோ க்யூட்டில். இது ஒரு ட்ரெஸ் மேலே இந்த பொண்ணு மூஞ்சி தான் கொஞ்சம் சாரோவாக இருக்குது, ஏன்னு தெரில. சிரிய நல்லாயிருக்கும், சிரித்த மாதிரி ஒரு பொம்மை இல்லை. இதுவுமே என்ன வாயை ஊன்னு வச்சுருக்கு.